அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்கள் தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களிலும் சிரமங்களிலும் சிக்கி தவிக்கும் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இதை செய்யுங்கள், தங்களுடைய வாழ்வில் அதிர்ஷ்டயோகம் உறுதியாக தேடி வரும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் ஏன் எதற்கு என்று தெரியாத பல்வேறு வகையான சங்கடங்கள் மறைவதற்கான வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கும். அந்த வகையில் மீனராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது அதிரடியான மாறுதல் ஏற்படுகின்றன. ஜென்ம ராசியில் ஆறு கிரகநிலைகள் ஒன்றாக இணைய போகின்றன. சனி ஜென்ம ராசிக்குள் திருக்கணிதத்தின்படி நுழைகிறார். சூரியனும் சந்திரனும் ஜென்ம ராசியில் இணையும் போது அமாவாசை நிகழ்வும் வருகிறது. அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் சூரிய கிரகண நிகழ்வும் ஏற்படுகிறது. இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் விழிப்புணர்வுடனும் சரியான பழக்கங்களுடனும் வேறு வகையான விஷயங்களை மேற்கொள்ளும் போது மிக பெரிய அளவிலான தோஷங்கள், தடைகள் என்று இருக்கக்கூடிய பல காரியங்கள் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாகவே கிடைப்பதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான தடையும் இன்றி உறுதியாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஜென்மராசியில் ஆறு கிரகநிலைகள் அமர்ந்தாலும் பெரும்பாலும் வலுவிழந்த அமைப்பில் தான் அமருகின்றன. எனவே உறுதியாக அதிரடியான மாற்றம் உண்டு. இந்த தருணத்துல மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் பல்வேறு வகையான சிரமம் குறைந்து நன்மை நிறைவாக கிடைக்கும் தங்களுடைய வாழ்வில் மீன ராசிக்காரர்களுக்கு. மட்டுமல்லாது இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தைரியஸ்தானத்தை அலங்கரிக்கிறாருங்க. விரயஸ்தானத்தில் இருந்த சனி ஜென்மத்திற்குள் நுழைகிறார். திருக்கணத்தின்படி வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சில் தான் நுழைகிறார். எனவே ஏழரை சனியின் தாக்கம் துவங்கினாலும் பெரிய அளவில் இந்த தருணத்தில் பாதிப்பு இல்லை. நிச்சயமாக பெரிய அளவில் மாற்றத்தை சனி ஜென்மத்திற்குள் வந்தாலும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்துல பெரிய அளவிலான சிரமங்கள் குறைவதோடு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. ஏனென்றால் ஜென்மத்தில் வலுவாக ராகு வீற்றிருக்கிறார், சப்தமத்தில் கேது வீற்றிருக்கிறார், ஐந்தாம் இடத்தில் வக்ரகதியில் திரும்பி பின்னோக்கி நகர்ந்த அமைப்பில் மங்களகாரகன் என்று அழைக்கக்கூடிய செவ்வாய் வலம் வருகிறார். இந்த வேளையில் ஜென்மத்தில் ராசியின் அதிபதியான குருவிற்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி கை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. சனி ஜென்மத்துடன் இணைந்திருக்கும் போது அவரும் அங்கு வலுவாக வீற்றிருக்கிறார். உச்சம் பெற்ற நிலையில் சுக்கிரன் உச்ச நிலையிலும் வக்ரகதியிலும் சஞ்சரித்து கொண்டிருக்கிறாருங்க. வித்யாகாரகரான புதன் நீச்சம் பெற்ற நிலையில் பின்னோக்கி நகர்ந்த ஒரு அமைப்பில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். சந்திரன் ஜென்ம ராசிக்குள் நுழைந்து அதற்கு பிறகு வளர்பிறை சந்திரனாக மாறுகிறார். இப்படி பல அதிரடியான மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அந்த வேளையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று மிக சிறப்பான நல்ல மாறுதலும் அதிரடியான மாற்றத்திற்கான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் எவ்விதமான காரிய தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி உங்களை வந்து சேருவதற்கான யோகம் உறுதியாகவே கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. உறுதியாகவே மீனராசிக்காரர்கள் ஏன் எதற்கு என்று தெரியாமல் பல்வேறு வகையான சிக்கல்களை சந்திக்கக்கூடிய சூழலில் உறுதியாக அதற்கான தீர்வாக நிச்சயமாக தென்புலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை, பித்ரு தோஷத்தை நீக்கக்கூடிய இந்த வழிபாட்டை மேற்கொள்வதால் அமாவாசை விரத வழிபாடு மேற்கொள்வதன் மூலம் மிகப்பெரிய அளவிலான தடை தாமதங்கள் தங்களுடைய வாழ்வில் ஏன் எதற்கு என்று தெரியாமல் சந்தித்தாலும் அவை நீங்கி முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திப்பதற்கான நல்ல யோகமும் நிச்சயமாக நல்ல வாய்ப்புகளும் தங்களை தேடி வரும். எனவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்துவிட்டு அதற்கு பிறகு இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். குறிப்பாக விரத வழிபாட்டை மேற்கொள்ளும் போது விரதத்தை நிவர்த்தி செய்வதற்கு முன் தங்களால் இயன்ற தான தர்மங்களை அன்றைய தினத்தில் மேற்கொள்ளுங்கள். அந்த தினத்தில் உறுதியாகவே தங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவியை செய்தலாம். ஐந்து வகையான பொருட்களை அன்றைய தினத்தில் தானமாக கொடுப்பது நல்லது. அரிசி, பருப்பு, வெல்லம், திராட்சை, முந்திரி, ஏலக்காய் போன்றவற்றை கொடுப்பதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் ஐதீகத்தின்படி சௌகரியமும் செல்வாக்கும் நிறைவாக கிடைப்பதோடு மகிழ்ச்சி நிறைவாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் முன்னோரின் ஆசீர்வாதம் நிறைவாக பெறுவதற்கான யோகமும் உண்டு. பித்துருக்களுக்கு படையல் இட வேண்டும். காகத்திற்கு தவறாமல் உணவு அருந்துவதற்கு முன் காகத்திற்கு உணவு படைக்க வேண்டுங்க. இப்படி செய்வதன் மூலம் அளவற்ற நன்மை நிச்சயமாக தங்களுடைய வாழ்வில் முன்னோர் வழிபாட்டால் கிடைக்கும். எனவே ஏன் எதற்கு என்று தெரியாத பல சிரமங்கள் நிச்சயமாக விலகும். அதோடு மட்டுமன்று அந்த தினத்தில் செய்யக்கூடாதவையாக பார்க்கப்படுவது நெகம் வெட்டுதலை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். நெகத்தை கடித்தல் போன்றவற்றையும் தவிர்க்க வேண்டும். முகம் முடி வெட்டுதல், முடியை விரித்து வைத்தல் போன்றவற்றை நிச்சயமாக செய்யக்கூடாது. அன்றைய தினத்தில் குளிக்காமல் எந்த விதமான பணியாக இருந்தாலும் மேற்கொள்ளக்கூடாதுங்க. குறிப்பாக சமைப்பது போன்ற பணியில் ஈடுபட்டாலும் குளித்து விட்டதற்கு பிறகுதான் அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும். கோலம் போடுதல் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. முன்னோர் வழிபாட்டிற்கு மிக முக்கியமான ஒன்றாக கோலம் போடுதல் இருப்பதால் அன்றைய தினத்தில் உறுதியாகவே கோலம் போடக்கூடாது. வீட்டின் வாசலில் கோலம் போடாமல் இருப்பதால் முன்னோரின் வரவும் அளவற்ற முறையில் ஆசீர்வாதமும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம் தங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். புதிய காரியங்கள் துவங்கக்கூடாது. தசாபுத்திகளின் அடிப்படையில் சில பணிகளை மேற்கொள்ளலாம். இன்றைய தினத்தில் நிச்சயமாக எண்ணெய் தேய்த்து குளிக்க கூடாதுங்க. சனி பயிற்சியும் நடைபெறக்கூடிய வேளையில் அதிக கவனத்துடன் இருந்தால் பல சிரமங்களை தவிர்த்து உறுதியாகவே உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பு தென்பலத்தார் வழிபாடு என்று சொல்லக்கூடிய முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்வதன் மூலம் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் சூரிய கிரகணமும் நடைபெறுகிறது. சூரியனும் பூமியும் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரன் இவற்றிற்கு இடையே வருவது சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுகிறது. சூரிய கிரகணத்தின் போது உறுதியாக செய்யக்கூடாதவையாக பார்க்கப்படுவது சூரியனை வெறுங்கண்களால் நிச்சயமாக பார்ப்பதை தவிர்த்து விட வேண்டும். அந்த தருணத்துல உணவு சமைப்பது, உணவு பயன்படுத்துவது, உணவு சாப்பிடுவது, தண்ணீர் குடிப்பது போன்றவற்றை நிச்சயமாக தவிர்க்க வேண்டுங்க. நகத்தை கடித்தல், நகத்தை வெட்டுதல் போன்ற பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது. முடி திருத்துதல் போன்றவற்றையும் தவிர்க்க வேண்டும். அந்த தருணத்தில் மிக கடினமான வேலைகள் என்று இருக்கக்கூடிய பழுதூக்கக்கூடிய வேலைகளை நிச்சயமாக தவிர்ப்பது நல்லதாக அமையும். வெளியில் சுற்றுவதை தவிர்க்க வேண்டும். கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் முற்றிலுமாக அதிக கவனத்துடன் இருப்பது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சூரிய கிரகணம் நடைபெறும் போது கவனத்துடன் இருக்க வேண்டிய நிகழ்வுகளாக முழுவதும் நேர்மறையான சிந்தனையுடன் இருக்க வேண்டும். சூரிய கிரகணம் நடைபெறும் வரைக்குமே அதீத கவனமும் இறை வழிபாட்டையும் மனதில் நினைத்துக் கொள்வது நல்லதாக அமையும். முன்னோர் வழிபாடு, இஷ்டதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். உணவில் துளசி இலைகளை தவறாமல் சேர்த்து கொள்வதன் மூலம் அபரிவிதமான மாற்றம் தங்களை தேடி நிச்சயமாக வரும். இப்படி சூரிய கிரகணம், அமாவாசை, ஆறு கிரகநிலைகளின் இணைவு, சனி பெயர்ச்சி என அதிரடியான மாற்றம் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் உறுதியாகவே சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் பயன்படுத்தி கொண்டால் மீனராசிக்காரர்களுக்கு அதிரடியான மாற்றம் தங்களுடைய வாழ்வில் வருவதோடு மட்டுமல்லாது மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிச்சயம் மீனராசிக்காரர்களை தேடி உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வரும்.